ஹாய், உங்கள் GJ guessing channel. நேற்று ரிசல்ட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு. நம்ம கெஸ்ஸிங் சேனலில் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் ரெண்டு நம்பர் வின்னிங் அங்கே பாருங்கள். நேற்று ஆல்போ நம்பரில் ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். எழுநூற்றி ஐம்பத்தி மூணு வச்சு தான் நேற்று ரெண்டு நம்பர் வின்னிங் எடுத்திருப்பீங்க நான் நினைக்கிறேன். அதே மாதிரி டெய்லி வின்னிங் வேணால் புதுசாக பார்க்கணும், பெல்ப்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்களோ, லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதேமாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல்போர்டு நம்பர் ரெண்டு, அதுக்கடுத்தது ஒன்று, அதுக்கடுத்தது அஞ்சு, அதுக்கடுத்து சைபர். வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல்பம் நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் இருபத்தி ஆறு, அதுக்கடுத்து ஜீரோ எட்டு, பிசியில் ஐம்பத்தொம்போது, அதுக்கடுத்தது பன்னெண்டு, ஏசியில் ஜீரோ ரெண்டு, அதுக்கடுத்தது எண்பத்தி மூணு. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடித்தேன். கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக் மட்டும் அதிகமாக பண்ணுங்களோ, லைக் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர், ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ ஒம்பது, அதுக்கடுத்தது ஒன்று, பி அஞ்சு, அதுக்கடுத்தது ஏழு, சி ஜீரோ, அதுக்கடுத்தது ரெண்டு. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடித்தேன். கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்தது பாஸில் பாஸில் இரநூத்தி எழுபத்தஞ்சு, அதுக்கடுத்தது எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அதுக்கடுத்தது ஏ எழுநூற்றி எண்பத்தி எட்டு, அதுக்கடுத்தது அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. வின்னிங் இருக்குது, பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும், பெல்ப்பு கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது மூணு நம்பர் உள்ளது, மூணு நம்பர் உள்ளது எட்நூற்றி நாற்பது, அதுக்கு அடுத்தது ஐநூற்றி எழுபத்தி நாலு, அதுக்கு அடுத்தது ஜீரோ பன்னெண்டு, அதுக்கு அடுத்தது எழுநூற்றி தொண்ணூறு, அதுக்கு அடுத்தது அறுநூற்றி அஞ்சு, அதுக்கு அடுத்தது ஜீரோ இருபத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்தது நூற்றி அறுபத்தொன்று, அதுக்கு அடுத்தது முந்நூற்றி முப்பது, அதுக்கு அடுத்தது தொள்ளாயிரத்தி ஒம்பது வீன் வின்னிங் இருக்குது. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது நாற்பத்தி ஆறு எழுபத்தி மூணு. அதுக்கு அடுத்தது இருபத்தொம்போது முப்பத்தொம்போது. அதுக்கு அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி எட்டு. அதுக்கு அடுத்தது பதிமூணு தொண்ணூத்தஞ்சு. நாலு நம்பரில் வின்னிங்கும் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சு கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது நானூற்றி ஏழு இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது ஐநூற்றி பதினஞ்சு ஜீரோ ஆறு. அதுக்கு அடுத்தது எழுநூற்றி இருபத்தி ஆறு நாற்பத்தொம்போது. அதுக்கு அடுத்தது இரநூத்தி முப்பத்தி நாலு எண்பத்தி ஏழு. வின்னிங் இருக்குது. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் பில்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். இயற்கை பெல் பட்டன் அழுத்துவங்க. லைக்கு மட்டும் அதிகமாக.